அந்த சளி வெளியே வந்தாதான் கேஸ் ரிலீவ் ஆகும். So it is a completely gas related problem. இந்த ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி ஆர்த்ரைட்டிஸ்ல கூட சில பேருக்கு அப்படியே நெக்கு உள்வாங்கி அந்த ஷோல்டர்ல ஃபுல்லா ஸ்டிஃப்னஸ்னால அப்படியே ஜாமா இருக்கும். ஸோ இந்த மாதிரியும் நெக் ரிலேட்டட் ஆர்த்ரைட்டிஸ்க்கும் நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் கவனிக்காததான் காரணம். ஸோ அப்போ ப்ராப்பரான neck pain treatment ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அப்ப நம்ம சொன்ன மாதிரி அந்த நெக்ல இருக்க ஸ்டிஃப்னஸ், எல் ஃபோர் எல் ஃபைவ்ல இருக்கிற கம்ப்ரெஷன் ரிலீவ் ஆகணும்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது லிக்விட் டயட் போடுங்க. நம்ம சாப்பிட்ற இந்த பூரி, பொங்கல், சப்பாத்தி, உப்புமா, கிச்சடி இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கூழ் நிறைய குடிக்கணும். அப்பதான் நம்ம பாடியில பிளட் சர்க்குலேஷன் ஏற்படும். பிளட் சர்க்குலேட் ஆக ஆக அந்த அழுத்திட்டு இருக்கிற, இப்படி அழுத்திட்டு இருக்கு அந்த கம்ப்ரெஷன் என்னாகும், கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். ஸோ அப்ப அந்த கேஸ் ரிலீவ் ஆனவொடனே அந்த ஃப்ரெஜைலா இருக்கக்கூடிய போன் சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.